ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டில் நடந்த மகாலட்சுமி பூஜையை தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ எடுத்து வச்சுருந்தே போடவே டைம் இல்லாததுனால விட்டாச்சு. இப்போ தான் நேரம் இருந்துச்சு, சரி எடுத்து போடலாம். எங்கள் வீட்டு அம்மா மகாலட்சுமி அம்மா எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். பவளமணி மாலையோட அப்படியே பார்க்குறதுக்கே அழகாக, அப்படியே அவங்கள சுற்றி கொஞ்சம் மாவிலை பூவு பழம்லாம் வச்சு, பக்கத்துலேயே இப்போ பிரசாதம் தேங்காயெல்லாம் உடச்சி வச்சு, அவங்களுக்குன்னு ஒரு புடவை எடுத்து வச்சு, வளையல் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு சிறப்பாக இன்றைக்கி மகாலட்சுமி பூஜை வந்து நாங்கள் கொண்டாடி இருந்தோம். அது மனசு நிறைவாக இருந்துச்சுன்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு நிறைவாக இருந்துச்சு. எப்போவுமே இதை விடாமல் கண்டினியூவாக பண்ணணும்னு ஆசைப்பட்டு பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே சாமி கும்பிட்டுட்டு வெளியில் கொண்டுட்டு போய் பிரசாதம்லாம் கொடுத்துட்டு, அதே மாதிரி கோயிலில் கொண்டுட்டு போய் எல்லாமே கொடுத்துட்டு வருவேன். இந்த வருஷம் வீட்டுக்கே எல்லாரையும் இன்வைட் பண்ணி கொடுக்கலாங்கிறதுனால என்னை வீட்டிலையே பெருசாக பூஜையை பண்ணியாச்சு. காலையிலே எங்கள் மாமா வீட்டில் இருக்கையிலே சாமி கும்பிட்டுட்டு ஆசீர்வாதம் வாங்கி முத வேலையாக நம்ம முதல்ல மஞ்சள் குங்குமம்லாம் வாங்கிக்கிட்டாச்சு அவங்க கையில். இது எல்லாமே வந்து வந்தவங்களுக்கு கொடுக்குறதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கிற புடவை கலெக்ஷன்ஸு. இது ஒன்று ஒன்றும் வேறு வேறு கலரு செட்டாக ஒரே மாதிரி கலரில் இதுகளெல்லாம் கிடைக்கல. சரி ஓகே, ஓரளவுக்கு ஒத்து போகிற மாதிரி உள்ளதாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுனால இது மாதிரி எடுத்தாச்சு. ஆல்மோஸ்ட் ரேட்டெல்லாம் கொஞ்சம் ஒன்று மிஞ்சி போனால் என்ன $1 $2 வந்து கூட குறைய இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம், வேறு எதுவும் வித்தியாசம் இருக்காது. ஒரு சில புடவை மட்டும் பட்டு புடவையாக இருக்கும், அதில் எடுத்து வச்சுருந்துருப்பேன். அது வந்து சாமிக்கு கும்பிட்றதுக்காக எடுத்து வச்சுருந்துருப்பேன். எல்லா புடவையுமே நல்ல நல்ல கலர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதில் இந்த கடைசியாக இருக்குல்ல, இந்த புடவை தான் எல்லாருக்கும் கொடுத்துட்டு ஒரு பிளேட்டில் இருந்துச்சு. இது வந்து நான் எனக்கு எடுத்து வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டேன், எடுத்துக்கிட்டேன். கட்டணுன்னா ரொம்ப பூ மாதிரி இருந்துச்சு புடவை, நல்லா வெயிட்லெஸ்ஸாக பார்க்குறதுக்கு வந்து கனமான புடவை மாதிரி தெரியும், ஆனால் சூப்பர் புடவைங்க. வெயிலுக்கும் கட்டிக்கலாம், நல்லா இருக்குங்கிறவங்கள வெளியிலையும் கட்டிட்டு போகலாம், பார்ட்டி ஃபங்க்ஷன்லாம் நல்லாயிருக்கும். இந்த புடவை இன்னும் ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது லைட் பீச் கலரில் இருக்கும்ல, ஆரஞ்சு சைடு அந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாமே கலர் நல்ல நல்ல கலர், சூப்பர் புடவை தானே. ஏன்னா எனக்கு எப்படி எடுக்கணும் அது மாதிரி தான் என்ன யார் கொடுக்குறதுக்கு எடுத்தாலும் எடுப்பேன், புடவையெல்லாம் இருந்துச்சுனாலும். ஏன்னா எனக்கே பிடிக்கலைன்னா நானே கட்ட மாட்டேன், அப்புறம் அந்த புடவையை எடுத்து அடுத்தவங்களுக்கு எப்படி கொடுக்குறது? அதனால நான் அது மாதிரி என்றைக்குமே செலக்ட் பண்ணவே மாட்டேன் புடவை. எப்படி இருக்குது எடுத்துருக்கிறதெல்லாம். இதெல்லாம் இன்னும் நல்லாயிருக்கும் கலரு. இது வந்து லைட் சந்தன கலரில் சேர்ந்த மாதிரி பளிச்சுன்னு மஞ்சள் மஞ்சேன்னு தெரியாது. இதெல்லாம் நல்லா க்ரீனு, பாட்டில் க்ரீன் கலரில் இந்த சிமெண்ட் கலர் மாதிரிலாம் வந்துருந்துச்சு பார்ட்ரு. இதுவும் நல்லா இருந்துச்சு.
என்னடா புடவை எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்குது கலர் கலரா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? ஆமாங்க, நிறைய புடவை எடுத்திருந்தேன், நிறைய பேருக்கு இன்வைட் பண்ணியிருந்ததுனால அதனால தான் இவ்வளோ புடவை. இந்த பக்கம் ஒரு செட்டு எடுத்து வச்சிருக்கேன்ல, இன்னமும் ஒரு செட்டாக அந்த பக்கம் இருந்து இப்போ உங்கள்கிட்ட இன்னும் காமிக்கிறேன் பாருங்கள். எத்தனை செட்டாக தனித்தனியாக இருக்குதுன்னு கலர் கலராக புடவை எல்லாமே. ஆனால் நான் சொன்ன மாதிரி ஆல்மோஸ்ட் சேம் டிசைனு, கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். அந்த மாதிரி தான் 1-2 புடவை தான் இது மாதிரி வந்து ஒரே கலரில் வந்து அமைஞ்சிச்சு. அதனால அமைஞ்ச புடவையில அதே மாதிரியே எடுத்துக்கிட்டேன். இந்த ரெட்டெல்லாம் செமையாக இருந்துச்சு நேரில் பார்க்கையில. எத்தனை புடவை அப்படியே இருக்கு பாருங்க. அடுத்து இந்த புடவை தாங்க நான் சொன்னேன்ல, பட்டு புடவை ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இது சாமிக்கு வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு எடுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருந்தது, மகாலட்சுமிக்காக வச்சுருந்தது. அம்மாவுக்கு வச்சுட்டு படைச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு இதை நான் எடுத்துக்கிட்டேன். இது ஓப்பனே பண்ணாமே வச்சுருந்தேன், சரி சாமிக்காக வச்சு சாமி கும்பிட்டுடலாம் அன்னைக்கு அப்படின்ட்டு. நல்ல கலரு, மயில் கழுத்து கலரில் அப்படியே மை ஊதா கலரு அந்த முந்தானையெல்லாம். அதுவும் நல்லா மாங்காய் பார்ட்ரு டிசைனு. இதில் வந்து பார்டரே இருக்காது, உடம்பு ஃபுல்லாகவே டிசைனு புட்டா மாதிரி இருக்கும்ல, அது வந்து ஃபுல்லாக மாங்காய். இவங்க அது மயில் கழுத்து கலருங்கிறதுனால அந்த மயில் கழுத்து கலர்லேயே அப்படியே அந்த பீகாக்கு க்ரீன்லேயே பேங்கிள்ஸும் அந்த அம்மாவுக்கு எடுத்து வச்சாச்சு மேட்சாக. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இது கூட கொடுக்கறதுக்கு அப்படியே மஞ்சள் கயிறு, தாம்பூலம், அதில் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு அது ஒரு செட்டு செட்டாக, அதாவது 1 2 அது பண்ணாமல் எல்லாருக்கும் கொடுக்குறவங்களுக்குமே அதிலேயே எடுத்தாந்து வச்சுட்டே கிடைக்கல. இனிமேல் தான் இதையெல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சு கொடுக்குற நேரத்துக்கு கொடுத்துக்கலாங்கிறதுனால முதல்ல கரெக்டாக இருக்கான்னு எண்ணி எடுத்து வைக்கணும்ல. நம்ம வாங்கிட்டு வரையில வந்துடுவோம், அதுக்கப்புறம் மறந்துடுவோங்கிறதுனால எல்லாம் ஒரு இடத்துல எடுத்து வச்சாச்சு. சாமி கும்பிட்டுட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் இந்த தட்டுலேருந்து எல்லாமே. எப்படி இருக்கு? எல்லோரும் வந்தோன்னே மன நிறைவாக சாமி கும்பிட்டுட்டு எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களும் சாப்பாடு வயிறார சாப்பாடு போட்டு குங்குமம் மஞ்சள்லாம் எல்லாருக்கிட்டையும் வாங்கிக்கிட்டு ஆசீர்வாதம் வாங்கி முடித்ததுக்கப்புறம் மகாலட்சுமி அம்மாவுக்கு அப்படியே திருஷ்டி சுற்றி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதையே செய்வோன்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே வந்துட்டாங்க. அப்படியே அவங்கள கடைசியாக திருஷ்டி சுற்றிட்டு ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பித்து அப்படியே வெளியில் கொண்டு போய் ஊற்றிட்டு வந்து அதுக்கப்புறம் அவங்கள அன்னைக்கு மட்டும் அந்த இடத்துல வச்சுருந்துட்டு காலையில் எப்போல்லாம் வெளியில் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டுட்டு எடுத்து உள்ளே வச்சுட்டேன். எப்போவும் இருக்கிற மாதிரியே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எப்படி ஆராத்தி எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். அம்மாவுக்கு அவங்களாம் பாட்டு பாடி ஆராத்தி எடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு.
சிலர்லாம் கேட்பாங்க, இது மாதிரி மகாலட்சுமி பூஜையெல்லாம் பண்ணுறீங்களே, இது மாதிரிலாம் நான் பண்ணையில் வந்து உங்களுக்கெல்லாம் நல்லது நடந்திருக்கா, இதெல்லாம் பண்ணலாமா, செலவு பண்ணலாமா, இவ்வளவு அப்படி இப்படிலாம் கேட்பாங்க. அதெல்லாம் யோசிக்காதீங்க. எப்போவுமே வரவை நினச்செல்லாம் யோசிக்கக்கூடாது. இதுக்கு மகாலட்சுமி பூஜை பண்ணுறதுக்கு நம்ம செலவை பற்றி யோசிக்கவே கூடாது. ஏன்னா அந்த மகாலட்சுமி வந்து நம்மளுக்கு அள்ளி தான் கொடுப்பாங்களே ஒழிஞ்சு நம்மளை வந்து கீழே இறக்கி எப்போவுமே கொடுக்க மாட்டாங்க. அதை மனசில் நினச்சி நல்லபடியாக எப்போ என்ன நம்மக்கிட்ட என்ன இருக்கோ இருக்கிறத வச்சே அந்த பூஜையை பண்ணி சாமி கும்பிட்டோம்னா கண்டிப்பாக நல்லதை நடத்தி கொடுப்பாங்க. ஏன்னா இந்த மகாலட்சுமி பூஜை முடிச்சுட்டு எனக்கு என்ன நல்லது நடந்துச்சுங்கிறது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அப்போதைக்கு பாருங்கள், தெரியும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. ஆரத்தி எடுத்துகிட்டு இது பண்ணியாச்சு.
Get ready to lock in your answers.